வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் Putin வருகை India கச்சா எண்ணெய் வாங்குவதை ரஷ்யாவிடம் நிறுத்தியுள்ளது, தாக்கத்தை ஏற்படுத்துமா, இது குறித்து விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு நாட்டினுடைய அதிபர் மற்றொரு நாட்டிற்கு வரும்பொழுது அது ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படும். அவருக்கான மரியாதைகள், அவருக்கு என்னென்ன விஷயங்கள் இங்கே முன்னெடுக்கப்பட உள்ளன என்பது பற்றி நாம் பேசக்கூடிய இந்த சூழலில் அமெரிக்கா நம் மீது கொடுத்த இந்த பொருளாதார அழுத்தம் காரணமாக இன்றைக்கு ரஷ்ய அதிபர் Putin வருகையும் ஒரு குறிப்பிட்ட அரசியல் பேசு பொருளாக மாறியுள்ளதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு இடத்தில் அமெரிக்காவிடமிருந்து நாம் கச்சா எண்ணெய் வாங்குவதை அமெரிக்காவுடைய அழுத்தத்தால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தியிருக்கிறோம். அதே வேளையில் ரஷ்யாவுடனான நம்முடைய இந்த நல்லுறவு என்பது காலம் காலமாக தொடர்ந்து வருகிறது. ஸோ இதில் ஏதேனும் தாக்கம் ஏற்படுமா? அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இதில் ஏதேனும் மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்குமா சார்?
அதாவது இதுக்கு முன்பு பார்க்கும்பொழுது என்ன இப்போ இந்த ஆண்டு துவக்கத்திலெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு டாரிஃப் இருபத்தைந்து சதவீதம் அந்த ரஷ்யாவிலிருந்து வாங்குறதுனால விதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டே இருந்தது. அதாவது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு.
வாங்கக்கூடாது,
இப்போ அடுத்த கட்டமாக ட்ரம்ப் வந்து சாங்ஷன்ஸ், அதாவது ரஷ்யாவிடமிருந்து வாங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சாங்ஷன்ஸ், பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் பொழுது அது அதை வந்து மீற முடியாது.
விதிக்கணும்
ஏன்னா அங்கேருந்து வாங்கும்பொழுது உலக வர்த்தகத்தில் மிகப்பெரிய அந்த நிறுவனங்களுக்கு உலக வர்த்தகத்தில் பெ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அதுதான் இப்பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக பார்க்கப்படுகிறது. ஒரு சாங்ஷன்ஸ்னு இம்போஸ் பண்ணும்போது, ஒரு பொருளாதார தடை விதிக்கப்படும் பொழுது அது வந்து அந்த நிறுவனங்கள் அதை தாண்டி செயல்பட முடியாத ஒரு சூழல். அதாவது இந்தியாவை பொறுத்தளவில் ரஷ்யா, அதுவும் குறிப்பாக பிரதமருக்கும் விளாடிமிர் புட்டினுக்கும் மிகப்பெரிய ஒரு நெ நெருங்கிய ஒரு பர்சனல் பாண்டிங் இருக்குது.
உறவு
அவர் சமீபத்தில் அந்த மீட்டிங்கில் கூட அவர் இருவரும் ஒரே புட்டினுடைய காரில் இரண்டு இருவரும் சேர்ந்து பயணித்ததெல்லாம் குளோபல் headlines இல் பார்த்தோம்.
பயணம் ம்
அதாவது அந்த இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு உலகத்தில் ஒரு கூட்டணி ஒன்று உருவாகி கொண்டிருக்கு. அது ஒரு வலுவான கூட்டணியாக அந்த நேற்றுக்கு ஜி டுவெண்ட்டி அந்த இதிலெல்லாம் மீட்டிங்லெல்லாம் கூட பார்த்தோம். ட்ரம்ப் முற்று முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டு ஒரு தனிமைப்படுத்தப்பட்டு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. பட் இது போன்ற பொருளாதார தடை, இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் விதிக்கிறது அப்படிங்கிறது அது வந்து ரஷ்யா இந்தியாவுக்கு பொருளாதாரங்களுக்கு மட்டும் இல்லை, இது உலக உலக பொருளாதாரத்தையே ஒரு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு ரஷ்யாங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடு.
எக்ஸ்போர்ட் நேஷன்ஸில் பார்க்கும்போது ஒரு டாப் த்ரீயில் இருக்கக்கூடிய எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு.
நாடு.
அந்த நாட்டுடைய பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடையும் போது அது உலக அவர்கள் இப்போ ட்ரம்ப்புடைய எண்ணம் என்ன அப்படின்னா, பொருளாதார ரீதியாக ரஷ்யாவை நிலைகுலைய செய்யும்பொழுது அந்த யுக்ரைனுடைய வார் வந்து முடிவுக்கு வந்துவிடும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் தான் மு முக்கியமாக அவர் பார்க்கிறார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து Putin வருவது அப்படிங்கிறது அவருடைய பதவி காலத்தில் இந்தியாவுக்கு, அதுவும் இப்போ இப்போ பிரதமர் மோடி கூட இருக்கக்கூடிய ஒரு நெருக்கமான நட்பு, ஒரு தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த இரு நாட்டு உறவிலும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம இப்போது ஒரு குளோபல் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கும்போது Putin தொடர்ந்து இந்தியாவை பொறுத்தளவில் அவர் ஆதரித்து கொண்டே இருக்கிறார் பல்வேறு கட்டங்களில். இப்போ பாகிஸ்தானுடனான அந்த இரண்டு மூன்று நாள் போரில் கூட அவர் இந்தியா பக்கம் அவர் அவருடைய ஆதரவு இருந்தது. அதனால் அவருடைய தொடர்ந்து அந்த நட்புணர்வு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருடைய வருகை அப்படிங்கிறது பல்வேறு துறைகள், அதாவது வெளியுறவுத்துறை, முக்கியமாக பொருளாதாரத்துறையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து. ஏன்னா டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது அந்த இராணுவ
பிரம்மோஸ்லேருந்து சுகோய் வரைக்கும் நம்ம அவங்ககிட்ட அந்த ஒரு இராணுவ ஒப்பந்தம் நம்மகிட்ட அதிகமாகவே இருக்குது.
அது தொடர்ந்து இருக்குது. அவர்கள் பல கட்டமாக இப்போ எண்பதுகள்லேயே பார்க்கும்போது கூடங்குளம் அணுமின் நிலையமெல்லாம் வந்து அவர்களுடைய பங்களிப்பு, அதனால தான் அது வந்தது. ஸோ அதனால் பல்வேறு துறைகளில் வந்து ரஷ்யாவுடனான தொடர்பு அப்படிங்கிறது பொருளாதார தொடர்பு, சமூக பண்பாட்டு தொடர்பு, கல்ச்சுரல் டைஸ் கூட தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிற பார்த்தோம். சென்னையிலேயே கூட ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர் இருக்குது. அதனால் இப்போ இப்போ புட்டினுக்கு முன்னாடியுமே அந்த தொடர்பு இருந்தது. புட்டினுக்கு அப்புறம் அதனுடைய அந்த கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அதனுடைய தொடர்பு அப்படிங்கிறது மிக மிக வலுவாக சென்று கொண்டிருக்கு. ஸோ அவருடைய வருகை அப்படிங்கிறது கட்டாயம் இந்த சாங்ஷன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் பல்வேறு துறைகளில் பொருளாதாரம் சார்ந்த, நாட்டின் பாதுகாப்பு சார்ந்த பல்வேறு துறைகளில் ரஷ்யாவுடனான அந்த நெருக்கம்ங்கிறது இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலமாக மாறும்.
அதே வேளையில் இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தொடர்ச்சியாகவே சொல்லிட்டு இருக்காரு, India பாகிஸ்தான் உள்ளிட்ட போர்களுடைய ஒரு எட்டு போர்கள் நான் நிறுத்தியிருக்கேன், நான் தான் இதற்கான காரணம், ஒரு பொருளாதார தடை விதிப்பேன்னு சொன்னேன், அதனால் உடனே அவங்க நிப்பாட்டிட்டாங்கன்றதை தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே இருக்கிறாரு. இதற்கு நம்ம பல்வேறு எதிர்ப்புகள் தெரிவித்தாலும் அது பேரளவில் தான் இருக்குது அப்படின்ற போது அவருடைய இந்த இது வந்து தொடர்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் யுக்ரைன் போரை நிறுத்துவதற்காக அலாஸ்காவில் புதினை சந்திக்கும் பொழுது அமெரிக்க விமானங்கள் பறந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த மாதிரி இருக்க ஒரு சூழலில் Putin இங்கே அடுத்த மாதம் வரும்பொழுது அதுக்கடுத்தபடியாக ட்ரம்ப்பும் வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ Putin வந்ததுக்கு அப்புறமா இன்னும் பல்வேறு நெருக்கடிகளை இந்தியாவுக்கு தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அமெரிக்கா?
அதாவது ஒரு ஒரு குளோபல் அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அதாவது ரொம்ப அந்த இப்போ அதுவும் இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து அதனுடைய தாக்கம், ஏன்னா இப்போ தான் இந்த ஆண்டு தான் அவர் பதவி ஏற்றிருக்கிறார் ட்ரம்ப். அதற்கு பிறகு தான் இது போன்ற அந்த முன்னுக்கு பிறன் முன்னுக்கு அதாவது ஒரு முரணாக பேசிக்கொண்டு அவரோட அறிவிப்புகளை வந்து அறிவிப்பதும் திரும்ப பெறுவதுமாகவே இருந்து கொண்டிருக்கிறதுனால தான் ஒரு குளோபலாகவே ஒரு அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம், முக்கியமாக அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் நேரடியாகவே அவர் அதை எதிர்க்கிறார்.
முரணாக பேசிட்டே இருக்கார்.
ட்ரம்பை பொறுத்தளவில் பிரிக்ஸ் வந்து ஆன்டி யூஎஸ், அதாவது டாலரை மதிப்பை டாலரின் மதிப்பை இழக்க செய்யக்கூடிய ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிறத தான் அவருடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ ரஷ்யா இந்தியாலாம் ரொம்ப நெருக்கமாக, முன்பில்லாத நெருக்கம் இப்போ அதிகமாக இருக்குது. முன்பு நெருக்கம் இருந்தாலும் இப்பொழுது வந்து Putin இந்தியாவுக்கு வருவதெல்லாம் அப்படிங்கிறது இந்த ஒரு சூழலை தான் பார்க்கணும். அதாவது அங்கே ஒரு பக்கம் யுக்ரைன் போர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இருபத்தி ரெண்டு பிப்ரவரியிலேருந்து அமெரிக்காவுடைய அழுத்தம், பொருளாதார அழுத்தம், பொரு அரசியல் அழுத்தம் அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கு. ரஷ்யாவுக்கு India போன்ற ஒரு நட்புணர்வு நாடு இன்னும் முன்பு முன்பை விட தேவை அதிகம். ஏன்னா பொருளாதார ரீதியாக இந்தியாவுடைய business அப்படிங்கிறது, வர்த்தகம் அப்படிங்கிறது இருக்குது. டிஃபென்ஸ் ப ப்ராஜெக்ட்ஸ் இது போன்ற விஷயங்களில் இந்தியாவுடைய பங்களிப்பு அவங்களுக்கு தேவை. ஏன்னா ட்ரம்ப்புடைய எண்ணோட்டம் என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தை வலுவிழக்க செய்துவிட்டால், ரஷ்யாவின் பொருளாதாரத்தை வலுவிழக்க செய்துவிட்டால் அவர்கள் வந்து யுக்ரைனுடனான போரை வந்து முடிவுக்கு கொண்டு வருவார்கள் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் இப்போ அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ இது ரஷ்யாவுக்கு இந்தியாவுடனான அந்த ப வர்த்தக விஷயங்கள் வந்து இன்னும் கூடுதல் பலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்வது போல் வந்து இவருடைய இவருடைய விஜயத்திற்கு பிறகு ட்ரம்ப்புடைய அந்த கோபம் இன்னும் அதிகரிக்கலாம். ஏன்னா ட்ரம்ப் ஏற்கனவே பாகிஸ்தானுடனான விஷயங்களில் ரொம்ப அதீத நட்புணர்வு பாராட்டிக்கிட்டு இருக்கிறார். அங்கே ஆர்மி general இரு இரண்டு மூன்று முறை அவர் யூஎஸ் விசிட் பண்ணிவிட்டார். நிறைய ப்ரோ பாகிஸ்தான் ஸ்டாண்ட் அவர் ட்ரம்ப் எடுத்துக்கொண்டிருப்பதும் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் தெரிவிக்கிறது. அதனால் இந்த இந்த Putin உடைய வருகைக்கு பிறகு அதனுடைய தாக்கம் அதிகரிக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. பட் பொருளாதார ரீதியாக வந்து அமெரிக்காவே மிகப்பெரிய பல தொழில்துறை வல்லுநர்கள், அங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி லீடர்ஸ் எல்லாருமே ரிசெஷன் வரக்கூடிய சாத்தியக்கூறுகளை அவர்கள் பேச துவங்கி விட்டார்கள். யூஎஸில் அமெரிக்காவை பொறுத்தளவில் பொருளாதாரம் வந்து ரிசெஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அமேசானுடைய நிறுவனர் கூட நேற்றைக்கு பேசியிருக்கிறார். அதனால் அங்கே பொருளாதாரம் ரொம்ப சொல்லிக் கொடும்படியாக இல்லை. இந்த டாரிஃப் விதித்திற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய இறக்குமதி சார்ந்த பொருட்களுடைய விலை பன்மடங்காக உயர்ந்தது வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விலைவாசி.
அங்கே இருக்க அந்த மக்களுடைய ஒரு பிரச்சனை காரணமாக அந்த உணவுப் பொருட்களுக்கான விதி வரியை கூட அவர் குறைக்க ஆரம்பிக்கிறார்.
ஆமாம், இந்த டீ, ஸ்பைசஸ் போன்ற விஷயங்களில் கூட அவர் சலுகைகள் கொடுத்துருக்காரு.
எல்லாமே
ஏன்னா அங்கே அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. அது டீயாக இருக்கட்டும், இல்லை ஆடைகள், இது அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இறக்குமதி பண்ணப்பட்டிருக்கு.
அத்தியாவசிய தேவைகளுக்கானதானே.
அதனுடைய டாரிஃப் அப்படிங்கிறது நேரடியாக அங்கே இன்ஃப்ளேஷனை உயர்த்தி கொண்டிருக்கு. ஸோ இது கட்டுக்கடங்காமல் போகும்போது பொருளாதாரம் பலவீனமடையும் அப்படிங்கிறத வந்து இப்போ பலமுறை அங்கே இருக்கக்கூடிய ஃபெடரல் ரிசர்வுடைய சே சேரும் ஆன் பண்ணியிருக்காரு. இப்போ தொழில்துறை வல்லுநர்களும் வந்து எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அங்கேயே ஒன்றும் பெரிய ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் சூழல் இருக்குன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் இன்னும் வரக்கூடிய அடுத்த மூன்று ஆறு மாதங்களில் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பின்னடைவை சந்தித்தால் ட்ரம்ப் தனியர் தணிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவருடைய அந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல இப்போ சைனா சைனாக்கு எதிரான அந்த டாரிஃப் வாரை வந்து பின்வாங்கி கொண்டிருக்கிறார். ஏன்னா சைனாலேருந்து பல இறக்குமதிகள், முக்கியமாக அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அபூர்வமாக கிடைக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் வந்து சைனாவை நம்பி தான் யூஎஸ் இருக்குது. அதனால் இது போன்ற விஷயங்களுக்காக இறங்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த Putin விஜயத்திற்கு பிறகு நிச்சயமாக அந்த அமெரிக்காவுக்கு India மீதான அந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக வலுப்பெறும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அதை அதை ஏற்றுக்கொள்வதற்கு India தயாராக இருக்குது ஒன்று. இரண்டாவது, பொருளாதார ரீதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்குது. இரண்டாவது, ட்ரம்ப்புக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழல் அன்று அன்றைய காலகட்டத்தில் இருக்குமாங்கிறது நிச்சயமாக சொல்ல முடியாது. ஒரு வலுவிழந்து காணக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை நிர்வாகி கொண்டு நிர்வகித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே வேளையில் இப்போ யுக்ரைன் போரை நிறுத்துவதற்காக தான் ரஷ்யா மேலே ஒரு பெரிய கட்டுப்பாடுகளை ட்ரம்ப் விதிக்கிற நம்ம பார்க்க முடியுது. அந்த ஒரு சூழலை நம்ம பக்கம் திருப்பக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு பேங்கிங் செக்டராக இருந்தாலும் அல்லது ஒரு உலக பொருளாதாரத்தில் அமெரிக்காவையும் நம்ம நம்பியிருக்க ஒரு சூழலில் நம்ம இப்போ இருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தில் ட்ரம்ப் இந்த புடினுடைய சந்திப்புக்கு பிறகாக மோடியிடம் இருக்கக்கூடிய பார்வை மாறுமா அல்லது இன்னும் இணக்கம் காட்டக்கூடிய சூழல் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அவர் தொடர்ந்து இந்தியாவை சீண்டி கொண்டு தான் இருக்கிறார். இப்போ India பாகிஸ்தான் போருக்கு வந்து அவர் பலமுறை வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கு. அதாவது எந்த விதமான டெலிஃபோன் காலும் அந்த அந்த ஃபோன் அந்த ஆமாம் போர் காலகட்டத்தில் எந்த வித இதுவும் நடக்கலை.
வரல, உரையாடல் நாங்கள் நிகழ்த்தலை அப்படின்னு சொல்லி
வைஸ் பிரசிடென்ட் மட்டும் வந்ததை பார்த்தோம் நம்ம, யூஎஸ் வைஸ் பிரசிடென்ட் India வந்ததை பார்த்தோம். பட் ட்ரம்ப்பை பொறுத்த அளவில் வந்து அவர் இது போன்ற விஷயங்களை வந்து இன்னும் இந்த Putin வந்ததுக்கு பிறகு இன்னும் அந்த கண்ணோட்டம் மாறும். பட் இந்தியாவோட பார்வை என்ன அப்படின்னா, India வந்து ஒரு வலுவான நிலையில் தான் இருக்குது. இந்தியாவுக்கு அமெரிக்கா எவ்வளோ தேவை உள்ளதோ அமெரிக்காவுக்கு India அந்த அளவுக்கு தேவை இருக்குது. ஏன்னா சைனா முற்றிலுமாக முடங்கிவிட்டது பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது. இப்போ ஆப்பிள் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் சைனாலேருந்து அவங்க நிறைய நிறுவனங்கள், இப்போ ஜ ஜெனரல் மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள்லாம் நிறைய சைனாவே இன்னும் காலக்கெடுவே எடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தேழுக்குள்ளே சைனாலேருந்து எல்லாவற்றையும் வெளியேற்றுங்கள் அப்படிங்கிற வந்து காலக்கெடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜ ஜிஎம் போன்ற ஜெனரல் மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள்லாம், அதாவது சைனாவில் இருக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ரிஸ், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அங்கேருந்து மூவ் பண்ணி வேறு நாடுகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது அமெரிக்க தொழில்துறையோட மிக முக்கியமான அஜெண்டாவாக இருக்குது. அதனுடைய மாற்று வந்து இந்தியாவில் தான் வரக்கூடிய வரக்கூடிய சாத்தியங்கள். வேறு நாடுகள் வந்து அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டிஸ் கிடையாது. அதனால் இந்தியாவுக்கு அமெரிக்கா எந்த அளவுக்கு தேவையோ அமெரிக்காவுக்கு India அந்த அளவுக்கு தேவையாக இரு இருந்து கொண்டிருக்கு. இந்தியாவை வந்து நிராகரிக்கவோ புறம் புறந்தள்ளவோ ஒதுக்கவோ முடியாத ஒரு சூழலில் தான் India இருக்கு. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது India பல் பல நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்திய பொருளாதார வளர்ச்சி ஏழு சதவீதம் ஏழு ஏழரை சதவீதம் அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டிருக்கு. யூஎஸில் இல்லை, சைனாவில் கிடையாது, மேற்கத்திய நாடுகளில் கிடையாது, ரஷ்யாவில் கிடையாது.
ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது India ஒரு தவிர்க்க முடியாத பொருளாதார சக்தியாக உருவெடுத்து கொண்டிருக்கு. பல துறைகளில் வந்து யுஎஸ் முதலீடுகள் வந்து கொண்டிருக்கு, இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கும். ட்ரம்ப்பை பொறுத்தளவில் தொழில்துறையினருக்குமே ஆதரவு குறைவு குறைய தொடங்கிவிட்டது. பல தொழில்துறையினரும் வெளிப்படையாக சொல்ல முடியலனாலும் அந்த அழுத்தம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்குது. இந்தியாவுடனான இப்போவே பல அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க, பல ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக வளர்த்த இந்திய நட்புணர்வு வந்து இந்த ஆறு மாதத்தில் இவர் சிதைத்து விட்டார் அப்படிங்கிற அந்த கண்டன குரல்கள் யூஎஸில் வந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் இதற்கு நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது ஏற்படும். இது அவர்களுடைய பொருளாதாரம் வ வலுவிழக்க செய்யக்கூடிய விஷயங்களை ட்ரம்ப் இறங்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த ட்ரம்ப்புடைய விஜயம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார ரீதியாக ஒரு ப பலம் கிடைக்கும். குளோபல் ஜியோ பாலிட்டிக்ஸ், அதாவது உலக அரசியல் நிகழ்வுகளை யுஎஸ்ஏ நேரடியாக சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பொசிஷனில் India இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அதே வேளையில் இந்தியாவில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பணவீக்கம் வந்து அதிகமாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு பொருளை வேலைவாய்ப்பின்மையும் இங்கே அதிகமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஒரு உள்ளூர் இதில் வந்து நம்ம பொருளாதார வளர்ச்சியில் அதிகமாக இருந்தாலும் இந்த பிரதிபலிப்புகளும் நம்ம எதுக்க பார்த்துட்டு தான் இருக்கோம். டாலருக்கு நிகரான விலை வீழ்ச்சியும் நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவுக்கு அனைத்து நாடுகளுமே இன்றைக்கு நமக்கு வர்த்தகத்திலும் நட்புறவிலும் தேவை என்ற வரும் பொழுது இது குறுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தது அப்படின்னா இந்தியாவின் நிலை என்னவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, இப்போ இந்திய பொருளாதாரம் பொறுத்த அளவில் வளர்ச்சியில் ஒப்பிட்டு பார்க்கும்போது சைனா போன்ற நாடுகளையோ இல்லை யுஎஸ் மேற்கத்திய நாடுகள்லாம் வளர்ச்சியில் பின்தங்கி இருக்குது. சைனாவுடைய வள வளர்ச்சியே வந்து குறைந்து கொண்டிருக்கு, ஆண்டுக்கு ஆண்டு குறைந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். அதனால் இந்திய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் அடுத்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு தொடர் ஏற்றத்தில் தான் இருக்கும். இந்த பாலிசியெல்லாம் கண்டினியூ ஆகும் பட்சத்தில் இது சரியான திசையில் தான் நம்ம பொருளாதாரம் போய்கொண்டிருக்கு. முதலீடுகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார சூழல் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது. பொருள் அரசியல் ரீதியாக இப்போ சைனாவில் என்ன பிரச்சனைனா அங்கே என்ன உள்ள உள்நாட்டில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்குங்கிறது வெளி வெளி உலகத்துக்கு தெரியாது. பட் இந்தியாவை பொறுத்தளவில் ஒரு வைப்ரண்ட் டெமோக்ரஸி, நட நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளிப்படையாக நடந்து கொண்டிருக்கு. பாலிசி ஃப்ரேம் ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தொழில்துறைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக இந்தியாவை இக்னோர் பண்ணவோ இல்லை ஒதுக்கவோ முடியாது. அதற்குண்டான அங்கே எதிர்ப்பு அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கு துவங்கி விட்டது. தொழில்துறையிலேயே அது ஒரு எதிர்ப்பு பலமாக இருக்குது. ஆப்பிள் வந்து இந்தியாவில் இப்போ ஃபேக்ட்ரி செட் பண்ணுறதை அவர் கடுமையாக ட்ரம்ப் எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் ஆப்பிள் நிறுவனம் அதை வந்து நிராகரித்து கொண்டிருக்கு. அதனுடைய சாத்தியக்கூறுகள் குறைந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு இவருடைய அந்த அரசியல் ரீதியாக ஒரு ஒரு ஈகோயிஸ்டிக், அதாவது ட்ரம்ப்பை பொறுத்தளவில் ஒரு ஒரு ஈகோயிஸ்டிக் பர்சன் அப்படிங்கிறதுனால அவர் சொல்லக்கூடிய பேச்சை எல்லோரும் கேட்க வேண்டும்ங்கிற நிலையில் அவர் பார்க்கறதுனால அவர் இந்தியாவுக்கு மேலே ஒரு கோபம். அதனால தான் தொடர்ந்து அவர் அந்த என்னால் தான் இந்திய பாகிஸ்தான் போர் நின்றது அப்படிங்கிறத இந்தியா கிளாரிஃபை பண்ணதற்கு பிறகும் சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து தொடர்ந்து ஒரு அதாவது ஒரு அஃபீஷியலாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு மீண்டும் மீண்டும் அந்த அந்த பொய்யை சொல்லும்பொழுது அந்த ஆஃபீஸ், அதாவது அவர் ட்ரம்ப் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதர் கிடையாது, ஒரு உலகத்தின் ஒரு மிகப்பெரிய நாட்டின் அதிபர். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அது ஒரு ஒரு அழகான செயலாக இருக்காது. ஸோ அதனால் அந்த ஈகோ அதிகமாக ஆகிவிட்டதனால் அதை அவர்களும் ஏற்றுக்கொள், நிறைய உள்நாட்டில் அமெரிக்காவில் நிறைய பேர் ஏற்றுக்கொள்கிறார். இது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயமாகத்தான் அவர் பார்க்கிறார் அப்படிங்கிறத வந்து பலரும் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதனால் இது இந்த புட்டினுடைய வருகை அப்படிங்கிறது அவருக்கு வைக்கப்பட்ட ஒரு செக்காகவும் இருக்கும். நம்மளுடைய பொருளாதார வலுவையும் கூட்டுவதற்கு, அதாவது நம்ம முக்கியமாக வந்து எண்ணெய் வர்த்தகம், டிஃபென்ஸ், இதில் மிகப்பெரிய பங்களிப்பை வந்து ரஷ்யா நமக்கு கொடுத்து கொண்டிருக்கு. அந்த பலம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நீங்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.